இப்போ தான் ஓடுகிறது, செயல்பாட்டுக்கும் வந்திருக்கிறது கருவி.
பிரைட்னஸ் வைய வெயிலுக்கு கொண்டா.
அதில் முட்டை வந்தா இருப்பா.
எல்லாம் தான் நடக்கும்.
பாதி வேலை மேலே கிடக்குது.
அது வளவு எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் விட்டு இடிக்கிட்டுனா விடுண்ணா,
இங்கடா கரையில் போய் அடிக்குதுடா.
மீன் மீன் மீன்
கொண்டு போடாத.
நந்தவன குயில் கிளம்பு கிளம்புன்னு இருக்கிறத தாவி இருக்கிறது.
அமேசான் காட்டில் மீன் பிடிக்கிறாங்க.
ரேஷன் காட்டில் ஐநூறு தப்பு கொண்டியா ரேஷன் நகர்னாலா
அமேசான் அமேசான்
இது ஒன்று செயல்பாட்டுக்கு வந்துருக்குது.
அப்படியே ஒரு போஸ்ட் கொடு. போட்டோ எடுக்கிட்டால.
இதை பிடிக்கிறதுக்கு மட்டுங்க ஆவரேஜாக ரெண்டு மணி நேரம் டைமிங் எடுத்துச்சுங்க.
இந்த மீனை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த மீனில் வந்து விழா எலும்புலேருந்து எதுவுமே இருக்காதுங்க.
ஆ
உள்ளே வந்து நல்லா ஜிலேபியாக தான் இருக்கும்.
ஆ
ஜிலேபி ஜிலேபிங்கிறாங்களே தாங்க இந்த காலத்தில் ஜிலேபி.
ஆ
உள்ளே பொழந்து பார்த்தோம்னா அப்படியே அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இது வந்து ஸ்வீட்டான மீன்.
ம் ம்
இது நம்ம ஊருக்கு வந்தால் மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காதுங்க.
ம்
வேணா வாங்க வாங்கிக்கலாம்.
இது எப் எப்படி உற்பத்தி பண்ணுறீங்க?
தப்போட கிராமம் சின்ன மரலிய பெரிய ஏரி எல்லாம் சொல்கிறான்.
எப்படி உற்பத்தி பண்ணுறீங்க?
உற்பத்தி நாங்கள் இல்லைங்க, அது அது உற்பத்தி ஆயிடுச்சுங்க.
ஆ
சில டைம் நாய் அடிச்சு போடுவோம், சில டைம் பாடி ஆகிறத உனக்கு உள்ள போடுவோம். சொல்றா
இல்லை மனித இறம் தான், வேறெல்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா மாட்டுதுல
இல மாட்டாங்க, ஒரே மோல்டிங் தானே.
கொஞ்சம் அந்த ஓரமாக தான் விட.
போகிற போக்கிலே போயிட்டு தான் மாற்றணும். மறுபடியும் வண்டி ரூட்டு மாறும்.
ரவி, இது என்ன அது?
இது இது கோழி வேஸ்ட்.
அது சிலுக்கு கண்டைங்க. மாப்பிள்ளை போட்டுக்கிட்டு தான் வரையா? நீயே போட்டுட்டுலாம்
அவன் தான் போட்டான் இல்லையே.
கோழி மீன் மீன் போடல.
போட்டோ போட்டோ போட்டோ
அந்த மீனுங்க.
ஏன் கிட்ட போய் மூந்து பாக்க கூடல.
இது எப்படி கவரேஜ் பண்ணு சீனி? ஓ சீனி கவரேஜ் பண்ணணுமா? ஆ தெரியுது தெரியுது சீனி. வனமரம்லாம் சுற்றிட்டு வருது. ரெண்டு நிமிஷம் ஓடிட்டு இருக்க மாட்டேங்குது.
போட்டு வரீங்க.
இது எடுத்து போட்டு வந்துடுறதா?
இதா அந்த காயத்தை எடுத்து ஏன்னா உளுந்தே ரெண்டு தான்.
அங்க போறது மேல.
அவங்க வேறு மீனுக்கு பார்த்துட்டு இருப்பான், மீன் வரும்னு.
காக்காய் வந்து எடுக்க மாட்டேங்குன்னு தான் இருக்குதா?
கொஞ்சம் அவசரப்பட்டு ஏறி உக்காந்துக்கிட்டு வண்டி எடுத்து போயிருப்பேன்.
நான் என்ன சொன்ன மீன்லாம் கிடைக்காதுண்ணா. நான் சரி ஆடி ஒன்று சரி போட்டிங் கூட்டு போகலான்னு கூட்டு வந்துக்கிறேன் அவ்வளோதான்.
ஏன் அதெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது தெரியுமா?
ஆ இதெல்லாம் ஒரு ரைடு ஓட்டினா டிக்கெட் ஐம்பது ரூபா கேட்பாங்க.
இந்த பாட்டில் கீட்டில் எடுத்தாந்தீங்க
நான் ஃப்ரீயாக கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
இங்கே காய்ச்சி போட்டு உக்காந்துட்டுக்கிறோம், எனக்கு தான் தெரியும். நீ தான் நான் உக்காந்துக்கிறது எனக்கு நீ காய் தரணும்.
என்ன ஒன்று உட்காரு நல்லா சப்பரம் போட்டு உட்காந்துக்கா.
அதுதான்.
யாரு கேட்குறாங்க உன்ன உட்காரடான்னு சொல்கிறாங்களா? இல்லை
ம் அது என்ன தூங்குறாங்க? ஒன்றும் மாட்டில் போ, நீ அந்த அடுத்த வழிக்கு போ.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணா.
ம் ம்
கடைசி கிளைமி வரைக்கும் பார்த்துடணும்.
ம்
வந்ததே வந்துட்டேன் ரெண்டு பஞ்சு.
நான் வந்த உடனே எப்படி ஒரு மீன் விழுந்துச்சு மாட்டோன்னு.
நீ வராத முடியாது மாட்டிக்கிச்சு. நான் பாட்டு தான் இறங்கினேன்.
ம் ம்
நைட்டு மட்டும் உங்களுக்கு குடல் இருந்திருந்தா
ஏகப்பட்ட மீன் வந்துருக்கும்.
இப்படி பருக்கு பருக்குன்னு கடிச்சு சாப்பிடலாம் வாசனை தான் இருக்குது.
என்னத்த
இருந்தாலும் இது வந்து வேலைக்கு ஆகாதுங்க. மீன் கிடைக்குங்க, வாங்க வாங்கிக்கலாங்க.
டேய் எந்த மீன் கம்முடு.
ஆனால் ஆர்டர் வந்து இப்போ வந்து நாலு புக்கிங் இருக்குது, அஞ்சு புக்கிங்கு. சரக்கு அடிக்கிறது
என்னண்ணா
பாறை தானா? பாறை.
வேற எவ்வளோ கேட்குறான்.
கிலோ நூற்றி எண்பது. குடிக்கிறதுக்கு வந்துருக்குறாங்களா?
இல்லடா மீன் இருக்குதான்னு கேட்குறாங்க.
ஐ திருப்பி கேடாங்க, ஒன்றும் இல்லை.
எங்க ஆயிரத்தை கொடுங்க. இதெல்லாம் கரை போய் சேர முடியாது. காற்று போகிற பக்கம் தான் போயிட்டு இருக்கணும்.
சிலுப்புல சிலுப்புல அப்படியே சிலுக்கு மாதிரி போகுதுங்க போட்டு.
டேய் நைட்டு தூங்க தூங்கினா போ, காலைல காட்டுக்கு வந்தவங்க அது சுத்துற மாதிரியே தான் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் அப்படி ஓட்டி பார்த்து அப்படி தான் ஆகி போச்சு. அப்புறம் சர்வீஸாக சர்வீஸாக தான் கண்டுக்க எதுவும் தெரியல.
இதே ட்டாங்களே நல்லா போஸ் கொடுக்க நல்லா இருந்த மீன். இது வந்து சிலுக்கு கெண்டைங்க. நம்ம ஊர் சின்னமார கோயில் மட்டும்தான் சிலுக்கு இப்படி இருக்கிறது. அப்படி வேறு தொட்டாவே சிலுத்துக்கும்.
உங்க ஊர்ல சிலுக்கு இப்படி, உங்க ஊர்ல சிலுக்கு இப்படி தான் இருக்குமா?
ஆ பாருங்க, சிலுக்குன்னு சொன்னதும் கோவம் வந்துருச்சு பாருங்க. இதுதான் சிலுக்கிறதுனால தான் சிலுக்கு மீன். இது வந்து ஆறாள் கெண்டைங்க. இது வந்து சிலேபி. ஃப்ரெஷ்ஷான மீன் உயிருக்கு போராடிட்டு இருக்குது. எடுத்து விட்டுலானுங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. விட்டுறேங்க.
ஆகி விட்றாத,
பக்கத்து புழுக்குன்னு அடிக்குதுடா. அப்போ.
அடங்கலா போயிடும்.
பிடிக்க வாடா.
போட்டோ எடுக்கிற முடி.